சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு துன்பம், ஒரு க கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இரு இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆயில்யம் நட்சத்திரம். நட்சத்திர வரிசைகளில் ஒன்பதாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது தான் அந்த ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே கடக ராசியில தான் வரும். இந்த நட்சத்திர அதிபதியான புதன் திசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பதினேழு வருடங்கள். மிருகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆண் யானை, நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு, பாலினம் பெண் பாலினம். இந்த நட்சத்திரத்துல யார் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர். மரம், அதிர்ஷ்ட மரம் வந்து புன்னை மரம். ஸோ நீங்கள் எங்கேயாவது புன்னை மரம் பார்த்தீங்கன்னா உங்கள் கைகளால் தண்ணி ஊற்றுங்க. முடிஞ்சால் நீங்கள் இந்த புன்னை மரத்தை எங்கேயாவது நட்டு நீங்கள் டெய்லியும் தண்ணி கூட ஊற்றிட்டு வரலாம். ஸோ அது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்க, நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஸோ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, அதிதேவதை ஆதிசேஷன். ஆயில்ய நட்சத்திரம் எந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவத்தில் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் லக்ஷ்மணன் பிறந்திருக்கிறாரு. ராமர் லக்ஷ்மணர் அப்படின்ற ரெண்டு பேருமே ஸோ இந்த உலகத்தில் சகோதரத்துவத்தை நிலைநாட்ட பிறந்த ஒரு நபர்கள். ஸோ அளவுக்கு அதிகமான சகோதர பாசம், ஸோ அதிகப்படியான சகோதர பாசம், அன்புக்கு கட்டுப்படுத்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடியது. அதே மாதிரி முன்கோபம் ஜாஸ்தியாக வர்றது, பழி தீர்க்கக்கூடிய விஷயம், அதாவது தன்னுடைய டைம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கரெக்டான டைம் வந்த உடனே பழி தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிட்ட இருக்கும். நல்ல வைராக்கியம் மிகுந்த நபர்கள். அதே மாதிரி தியாகத்தன்மை அப்படின்றது இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாகவே பார்க்கலாம். ஸோ எதையுமே இழக்க தயாராக இருப்பாங்க. தன்னுடைய அண்ணன் எது சொல்லிட்டாலும் தன்னுடைய குடும்பத்திற்காக எல் எதை வேணாலுமே இழக்க தயாராக இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு விஷயம் இவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னா குறிக்கோளுடன் தன்னுடைய இலக்கை நோக்கி செயல்படக்கூடிய நபர்கள் இவர்கள். ஏனோ தானோன்னெல்லாம் இவங்க ஒரு விஷயத்தை எடுத்துடவே மாட்டாங்க. இது எடுத்தா இது நமக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது எடுக்கலாமா, ஸோ இதை எப்படி எடுத்தா, எந்த நேரத்தில் எடுத்தா, ஸோ எந்த இடத்துல அடித்தா இது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை மிக்கவர்கள். அதீத முன்கோபம் இருக்கும். வெளியில இருக்க நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பா பழகுவாங்க. அதே தன்னோட குடும்பத்தை குடும்பத்தோட பழகக்குள்ள பார்த்தீங்கன்னா சில சமயம் தன்னுடைய கோபத்தை சிடு சிடுன்னு ஒரு கோபத்தை காமிப்பாங்க. அதீதமான ஒரு முன்கோபம் இருக்கும். அதாவது ஊருக்கெல்லாம் உபதேசம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கூட இருக்க எல்லாத்துக்குமே அட்வைஸ் பண்றது, அறிவுரை சொல்றது, இது எல்லாமே சொல்லுவாங்க. பட் இவங்க அதை ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதாவது கோபம் வரும். மற்றவங்க ஏதாவது வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு கோபம் வரும். ஸோ அந்த அந்த சமயத்தில் அவங்க சொல்கிற வார்த்தையை வந்து எதிராளி கேட்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து கோபத்துடன் தன்னுடைய வார்த்தையை வந்து அந்த இடத்துல வெளிக்காட்டக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க போக்கிலே விட்டுட்டாங்கன்னா ஸோ அவங்க பாட்டுக்கும் அவங்களுடைய செயல்பாடுகளை பண்ணிட்டு கரெக்டாக இருப்பாங்க. பட் யாராவது போய் தலையிட்டு சில விஷயங்களை சொல்லக்குள்ளதான் இந்த பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பூதாகரமாக வெ வெடிக்கும். அதே மாதிரி தன்னோட குடும்ப பெருமையை, குலப்பெருமையை பேசக்கூடிய நபர்கள், பழையதை விரும்பக்கூடிய நபர்கள், ஸோ பழையதை வந்து எப்பயுமே மறக்காத நபர்கள் அப்படின்றவங்க இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. கலகலப்பாக பேசுவாங்க, பட் டக்குன்னு வந்து வார்த்தையை விடக்கூடியவர்கள். இது வந்து சந்திரனுடைய வீடு கடக ராசியில தான் ஆயில்யம் நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே வரும். ராசி அதிபதி பார்த்தோம்னா சந்திரன் இல்லைங்களா? ஸோ அப்போது எமோஷ்னல் அதிகமாக இருக்கும். ஸோ அதிகப்படியான ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். உள்ளுக்குள்ளே என்ன தான் கஷ்டப்பட்டாலும் ஸோ வெளியில் காமிக்கவே மாட்டாங்க. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா அழகாக சிரித்து பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கக்கூடியவர்கள். நல்ல இரக்க குணம் இருக்கும். அதே மாதிரி ஒரு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. வேலைக்கு போயிட்டே பார்த்தீங்கன்னா கிடைக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு சொந்த தொழில் செஞ்சு சம்பாதிக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு தொழிலும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டயத்தை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்தாண்ட வேலைக்கும் போவாங்க. ஸோ இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தொழில் செஞ்சு சம்பாதிச்சுட்டும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இரண்டு முகம் கொண்டவர்களாக இருப்பீங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒருவேளை நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணுறோம், ஸோ இந்த இடத்துக்கு போனால் நெருப்பு சுற்றும் அப்படின்னு சொன்னால் இவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ சுடுமா சுடாதா அப்படின்னு அந்த நெருப்பை தொட்டு செக் பண்ணாதான் இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது அதாவது யார் எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக நம்புகின்ற போக்கு இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. ஸோ கரெக்டாக அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இது இதுதானா அப்படின்றத அனுபவ ரீதியாக உணர்ந்துட்டு தான் அடுத்த அடியை எடுத்து வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே நம்ம வந்து இந்த விஷயம் செஞ்சால் தப் தப்பாகும் அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் ஆனால் அந்த தப்பை பண்ணிட்டு அதனால் பல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு தானே அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த உணர்ந்தாதான் ஸோ இவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கே போகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு ஆட்டிடியூடை மட்டும் மாற்றிக்கோங்க. ஸோ உங்களோட வெல்விஷர் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதை கேட்டுக்கிட்டு நடந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஸோ நீங்கள் போயிட்டு அந்த அனுபவ ரீதியாக சில கெட்ட விஷயங்களை அனுபவிச்சுட்டு அந்த டைமையும் வேஸ்ட் பண்ணுற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அதிகப்படியான ஒரு போராட்ட குணமையும் உங்களுக்கு இருக்கும். ஸோ எவ்வளோதான் தோல்விகளை சந்தித்தாலும் விடாமுயற்சியால் வெற்றி கனியை ருசிக்கக்கூடியவர்கள். ரொம்ப வேக வேகமாக சில காரியங்களை செய்கிறது, அவசரப்பட்டு சில விஷயங்களை செய்கிறது. சந்திரன் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப வேகமாக சுழலக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால ஸோ இந்த கடக ராசியில் இருக்கிறதுனால இந்த தன்மை வந்துடும். ஆயில்யமும் பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம், எதையுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய கிரகம் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா புதன் தான். அதனால் இயற்கையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசர அவசரமாக சில விஷயங்களை செய்கிறது. ஸோ அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படின்றது நல்லது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் எடுக்கிறீங்க அப்படின்னா சரி இது நாளைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சில விஷயங்களை முக்கியமான விஷயங்களை தள்ளி போடுற பழக்கமும் இருக்கும். அதையும் வந்து நீங்கள் திருத்திக்கிறது அப்படின்றது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிற விஷயத்துல ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ கடுமையான உழைக்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி தன்னை வந்து மற்றவங்க முன்னாடி ப்ரெசன்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா ரொம்ப அழகாக ப்ரெசன்ட் பண்ணிப்பாங்க. ஸோ பிடித்த ஆடைகள், அதே மாதிரி ரொம்ப தூய்மையான ஆடைகளை விரும்பி அணியிறது. ஸோ என்ன ட்ரெண்டு இருக்கோ ஸோ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஆடைகளை விரும்புறது தான் ஆயில்யம். எவ்வளோ ஏஜ் ஆனாலும் அந்த ட்ரெண்டுக்கு எந்த மாதிரியான ஆடைகளை உடுத்துறோம் அப்படின்றதுல கவனமாக இருப்பீங்க. குழந்தைகளோட எதிர்காலத்திற்கு திட்டமிட்டு சில விஷயங்களை பண்ணி வைப்பீங்க. ஸோ நிறைய சொத்து சேர்க்கிறதா இருக்கட்டும், செல்வங்கள் சேர்க்கிறதா இருக்கட்டும், பணத்தை வந்து நிறையா சேர்த்து சேர்த்து கொள்கை சேர்த்து அதாவது உங்களுடைய வாரிசுகளுக்கு சேர்க்கின்ற தன்மை உங்களுக்கு இருக்கும். பல துறைகளில் ஆர்வம் அப்படின்றது இருக்கும். சந்திரனும் பார்த்தீங்கன்னா கலை, புதனும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருக்கக்கூடிய கிரகம். அப்போ நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது, ஒரு பாட்டாக இருக்கட்டும், ஒரு டான்ஸாக இருக்கட்டும், ஒரு மியூசிக்காக ஸோ ஒரு மியூசிக்காக இருக்கட்டும், ஸோ எல்லா விஷயங்களையும் தல கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாக நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுல ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. தாய்மேல் அதிகப்படியான பாசம் இருக்கும்.
கடவுள் மேலே அதிக ஈடுபாடு. ஸோ கடவுள் இருக்கிறதுனால தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்ற அதீத நம்பிக்கை இருக்கும். ஸோ பெண்களாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியாவது அடம் பண்ணி ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னா சாதிச்சிருவீங்க. அந்த வீட்டில் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு விஷயம் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா பெண்கள் வந்து கண்டிப்பாக சாதித்து விடக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாது அப்படின்ற மாதிரியான சில கட்டுக்கதைகள் எல்லாமே இருக்குது. ஸோ எந்த ஒரு நட்சத்திரமுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகளுடைய வாழ்க்கை நிர்ணயிக்க போகிறது இல்லை. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கைகளால் வரனை அப்படியே ஒதுக்கிடுறாங்க. ஸோ இது வந்து முற்றிலுமே தவறான விஷயம். ஸோ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை என்ன கர்மாவை எடுத்து அந்த பூமியில் பிறந்திருக்கு, ஸோ எப்போ திரு திருமணம், எப்போ குழந்தை, அந்த குழந்தை எந்த விஷயத்தை எந்த காலகட்டத்தில் அனுபவிக்கணும் அப்படின்றது முன்கூட்டியே இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அந்த குழந்தை அப்படின்றது அதன்படிதான் நடக்கும். ஒருவேளை மாமியார் வீட்டுக்கு இந்த பெண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போய் ஸோ மாமியாருக்கு அந்த தருணத்துல தான் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் ஏதாவது பிரச்சனையாக ஆகுது அப்படின்னா ஸோ இந்த பெண்ணை வந்து குற்றம் சொல்றது அப்படின்றது முற்றிலும் தவறான விஷயம். ஸோ யாராவது பெரியவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரமும் மிக திறமை வாய்ந்த நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம் தான். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. தனி மனிதனுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது. அதனால நட்சத்திரத்தை வ வச்சு மட்டும் நீங்கள் தயவு செய்து எந்த ஜாதகத்தையும் ஒதுக்கிடாதீங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால சினிமா துறையில் ஒரு ஆர்வம் இருக்கிறது, டெக்ஸ்டைல் துறையில், அதே மாதிரி மீன் வளர்ப்பு துறை, கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, டான்ஸு, பாட்டு, ஆடைகள் விற்கிறது, ஆபரணங்கள் விற்கிறது, ஸோ ஜுவல்லரி ஷாப் வைக்கிறது, இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாம்பு பண்ணை வைக்கிறவங்க, பாம்பு பிடிக்கிறவங்க எல்லாமே இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஸ்டேஷ்னரி, தயிர், நெய், பால் சம்மந்தமான பொருட்கள், ஸோ இதெல்லாமே உற்பத்தி பண்ணுறது, மாடு வளர்க்குறது, இதெல்லாமே நல்லா பண்ணக்கூடிய நபர்கள் தான் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஸோ இப்போ ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா முதல் தசையாக வரக்கூடியது அப்படின்றது பார்த்தீங்கன்னா புதன் திசை. ஏன்னா இந்த ஆயில்யம் அப்படின்றது புதனுடைய நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே கடக ராசியில தான் வரும். ஸோ சந்திரன் வந்து இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தோட எந்த பாதத்தில் நிற்கின்றாரோ அதை பொறுத்து அந்த குழந்தையினோட பிறப்பு தசா இருப்பு அப்படின்றது வேறுபடும். இப்போ புதன் திசை கால இருப்பில் ஒரு குழந்தை பத்து வயதில் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பத்து வருடம், அதாவது அந்த குழந்தையோட பத்து வயது வரைக்கும் புதன் திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ அப்போது புதன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா கல்விக்காரகன், அறிவாற்றல், அதாவது புத்திசாலித்தனத்தை தரக்கூடிய கிரகம். ரொம்ப சூட்டிகையாக சில குழந்தைங்களை குழந்தைங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப அறிவோட குழந்தையிலேருந்தே ஸோ இந்த குழந்தைங்கள்லாம் இதெல்லாம் பண்ணுமா அப்படின்னு நம்ம நம்மளையே வந்து ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயம் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சூட்டிகையாக ரொம்ப குறும்பா குழந்தையிலே பார்த்தீங்கன்னா தன்னோட குறும்பு தனங்களை அதிகமாக காமிச்சு மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய குழந்தையா இருக்கும். ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா புதனுடைய அம்சமாக இருக்கும். ஸோ புதன் வந்து அந்த குழந்தைங்களுக்கு சார்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது ஒரு அம்மா வந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது சொல்லித்தராங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அதை அந்த குழந்தை செய்வாங்க. அப்போ பத்து வயது வரைக்குமே நன்றாக படிக்கக்கூடிய அறிவாளியான குழந்தையாக, புத்திசாலித்தனமான ஒரு குழந்தையாக அந்த குழந்தை இருக்கும். சப்போஸ் புதன் சரியில்லை அப்படின்னா சில குழந்தைங்களுக்கு லேட்டாக பேச்சு வர்றது, லேட்டாக கிரகிக்கக்கூடிய தர திறன் இருக்கும். ஸோ சொன்னால் உடனே அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. படிப்பில் ஒரு மந்த நிலை வர்றது. ஏன்னா பத்து வயது வரைக்கும் ஒரு குழந்தைக்கு படிப்பு தானே முக்கியம். ஸோ படிப்பு அதிகமாக வந்து அவங்களுக்கு ஏறாது. ஸோ மந்த நிலையை காமிக்கும். ஸோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த சார்ட்டில் புதன் சரியில்லாத ஒரு அமைப்பில் இருக்கிறாரு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி புதன் சரியில்லாத நிலைகளில் அந்த குழந்தைக்கு புதன் தசை நடைபெற்றுது அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு நவகிரகங்களில் இருக்க புத பகவானை வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி திருவெண்காடு புதன் ஸ்தலத்திற்கு கூப்பிட்டு போயிட்டு வர்றது, பேனா நோட்டு புத்தகம் இது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு இலவசமாக கொடுக்கறது, பச்சை பயிறு தானமாக கொடுக்கறது, இது எல்லாமே வந்து மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். ஸோ பத்து வயதிற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏழு வருடங்கள் அப்படின்றது அந்த குழந்தைக்கு கேது திசை அப்படின்றது நடக்கும். அப்போது பதினேழு வயது வரைக்கும் கேது திசை. கேதுவானவர் ஒரு இயற்கை பாவர் அப்படின்றதுனால மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கிறதுன்றது பாதகமற்ற விஷயம். நல்ல விஷயத்துக்கு நம்ம அப்புறம் வரலாம். ரொம்ப கடுமையான பலன்கள் இருக்காது இயற்கை பாவரால், உபஜயஸ்தானங்கள்ல இருக்கிறதுனால. ஸோ அப்போது இந்த இடத்துல இருந்தால் அந்த பதினோரு வயசுக்கு மேலேயும் அந்த குழந்தை நல்லா படிக்க ஆரம்பிக்கிறது. ஸோ ரொம்ப விடாமுயற்சியால் ஒரு நல்ல விஷயங்களை செய்கிறது எல்லாமே இருக்கும். மற்றபடி கேதுவை பொறுத்த வரைக்கும் இயற்கை பாவர் அப்படின்றதுனால மற்ற இடங்களில் சம்மந்தப்படக்குள்ள, ஸோ ரெண்டில் சம்மந்தப்படுது, நாலில், ஸோ இந்த மாதிரி ஏழாம் இடத்துல சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பாவத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யும். ஒருவேளை லக்னத்திலே சம்மந்தப்படுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஸோ அந்த இளம் வயதிலேயே ஒரு பிடிப்பே இருக்காது. ஒரு மாதிரி விரக்தியான விஷயம், ஃபேமிலி மெம்பர்ஸை யாராவது விட்டு பிரிஞ்சிருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த குழந்தை சரியாக படிக்கல அப்படின்னு எல்லாமே ஹாஸ்டலில் போட்டுருவாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த கேது ஏற்படுத்தும். உடம்புக்கு அடிக்கடி முடியாமல் போகிறது, ஒரு சில விஷயம், ஒரு சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஒரு போதை மருந்துக்கு அடிமையாகிறது. அதாவது பெற்றவர்களுக்கு யா பெற்றவர்கள் யாருக்குமே தெரியாத ஸோ மறைமுகமாக சில தவறான விஷயங்களை செய்கிறது. ஸோ இதெல்லாமே ஏற்படுத்தக்கூடியது இந்த பாவ கிரகங்கள் தான். ஸோ கேது அப்படின்றவர் இதுக்கும் காரகமான ஒரு கிரகம் தான். ஸோ அப்போ கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இருக்கக்குள்ள உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பதினேழு வயசுல இருந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் சுக்கிர திசை நடக்கும். ஸோ கேது முடிஞ்சோடனே சுக்கிர திசை, சுக்கிர திசை இருபது ஆண்டுகள். அப்போ பதினேழு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிர திசை. சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் புதன் திசை ஒரு மாதிரி போகுது, இல்லை கேது திசை ஒரு மாதிரி போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் நல்ல ஆட்சி உச்சபலம் பெற்று அதற்கு துணை நல்ல லக்னங்களாக இருந்துச்சு அப்படின்னா மிக ஒரு உயரிய நிலையை வந்து இந்த சுக்கிர திசை தரும். ரிஷப லக்னமாக இருக்கட்டும், இல்லை ஒரு துலாம் லக்னம், மகர கும்ப லக்னம் அங்கே இருந்து சு சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கின்ற வேலையில இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தொழில் செய்கிறது, நல்ல மனைவி அமையிறது, பெண்கள் மூலம் லாபம் சம்பாதிக்கிறது, உலகத்தில் இருக்க அத்தனை இன்பமான விஷயங்களையும் அனுபவிக்கிறது. ஸோ நிறைய வீடு வாகனம் அமையிறது, சொத்து சேர்க்கை ஏற்படுறது, செல்வ செழிப்பு ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே இந்த சுக்கிரன் அப்படின்றவர் ஏற்படுத்துவார். இதில் வந்து சுக்கிரன் எந்த பாவ கிரகத்தின் தொடர்பையும் பெறாமல் இருக்க வேண்டும். ஒருவேளை ராகுவோட சுக்கிரன் தொடர்பு பெற்று விட்டால் ஸோ அதெல்லாமே நெகட்டிவான வழியிலிருந்து இந்த விஷயங்களை வந்து பெற்றுத்தரும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதிற்கு மேலே ஆறு வருடங்கள் அப்படின்றது சூரிய திசை இருக்கும். அப்போது நாற்பத்தி மூன்று வயது வரைக்கும் அந்த சூரிய திசை. சூரியனும் பார்த்தீங்கன்னா இயற்கை பாவர் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள சிறப்பான பலன்களை செய்வார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தருணத்தில் ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஈடுபாடு மிகுந்தவங்களா போயிடுவாங்க. அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த சூரிய திசையில இருக்கும். இவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, அதாவது இவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திசைகள் எல்லாமே சரி இருந்திருக்காது. பட் சூ சூரியன் நல்லா இருக்கு, ஒருவேளை இவங்க சூரியனுடைய நட்பு லக்னங்களான கடகம், மேஷம், விருச்சகம், மீனம், தனுசு இந்த லக்னங்களில் பிறந்திருக்கிறாங்க, ச சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த சூரிய திசை மிக சிறப்பான பலனை செய்யும். ஸோ அப்போது மிக ஒரு உயர்ந்த யோகத்தை அடையக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறது. ஒருவேளை அந்த நபர் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னா ப்ரமோஷன் ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாமே வந்து இந்த சூரியன் ஏற்படுத்துவார். பட் சூரியன் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு தந்தை வழியில சில பிரச்சனைகள், அதாவது தந்தையோட வர்க்கத்தினரால் சில பிரச்சனைகள், பங்காளி வகையில பிரச்சனைகள், அது எப்படி ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான விலகங் வில்லங்கங்கள், கேதுவெல்லாம் சேர்ந்துருக்கு, ராகுவெல்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனை தீர்க்க முடியாததாக இருக்கும் சூரியன் கேதுலாம் சேர்ந்துருக்கக்குள்ள. ஸோ அப்பெல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உஷ்ண வியாதிகள், வெப்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிக்கடி ஜுரம் வர்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாமே இந்த சூரிய திசை பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று வயதிற்கு மேலே பத்து வருடங்கள் ஐம்பத்தி மூன்று வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர திசை நடக்கும். ஸோ சந்திர திசை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதியோட திசை தான். ஏன்னா ஆயிலம் நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் நான்கு பாதங்களுமே கடக ராசியில தான் வரும். ஸோ ராசி அதிபதியோட திசை அப்படின்றதுனால ரொம்ப பெரிதான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. பட் வந்து இந்த சந்திரன் உங்களுக்கு உங்களுடைய பிறப்பு லக்னத்திலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டா வந்துடக்கூடாது. ஸோ அப்படி இருக்க இப்போது ஒருவேளை தனுசு லக்னத்துக்கு வந்து இந்த இடத்துல ஆட்சி பெற்று திசை நடக்குது அப்படின்னா வெளிநாடு போயிட்டு சம்பாத்தியம் மேற்கொள்கின்ற ஒரு நிலை இருக்கும். வெளிநாட்டில் போய் இருந்தீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரது, திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு திசையாக இருக்கும். மற்றபடி இந்த சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துலலாம் சம்மந்தப்படக்குள்ள அதிகப்படியான மன அழுத்தம், ஸோ எதற்கெல்லாம் ஸோ எதற்கெடுத்தாலும் பயப்படுறது, பதட்டப்படுறது, அவசரப்படுறது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் இருக்கும். உடல் ஆரோக்கியமும் அடிக்கடி பாதிக்கப்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீரால் கண்டம் ஏற்படுறது. ஸோ இதெல்லாமே வந்து இது சார்ந்த விஷயங்கள் தான். எட்டாம் இடத்துலலாம் சந்திரன் சம்மந்தப்படக்குள்ள நீரால் ஏற்படக்கூடிய விபத்துகள், நீரால் ஏற்படக்கூடிய கண்டங்கள் காரணமாக இருக்கும். சந்திரன் நல்லா இருந்தது அப்படின்னா ரொம்ப தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அரசியல் ரீதியிலான தொடர்புகள் ஏற்படுறது, நியாயாதி வர்க்கத்தினரால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறது, ஸோ உறவுகளால் மனமகிழ்ச்சி ஏற்படுறது, ஸோ உங்களுடைய மனைவியால் நல்லா சந்தோஷப்படக்கூடிய விஷயம். இப்போ டெக்ஸ்டைல் துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறைகளில் இருக்கிறவங்க எல்லாமே இன்னும் மேல் நோக்கி போகக்கூடிய முன்னேற்றகரமான விஷயத்தை எல்லாமே இந்த சந்திர திசை அப்படின்றது தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று வயதிற்கு மேலே செவ்வாய் திசை ஏழு வருடங்கள் அப்படின்றது இருக்கும். ஸோ அப்போ அறுபது வயது வரைக்கும் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை நடக்கும். ஸோ செவ்வாயானவர் இயற்கை பாவர் அப்படின்றதுனால மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள ஸோ உங்களுக்கு நெகட்டிவான விஷயத்தை தரமாட்டாரு. சிலருக்கு இந்த செவ்வாய் நல்லா அமைஞ்சிருச்சு அப்படின்னா வீடு கட்டுறது, ரியல் எஸ்டேட்ல ஒரு நல்ல லாபம் சம்பாதிக்கிறது, டிராவல்ஸ் வச்சு சம்பாதிக்கிறது, கனரக வாகனங்கள் செவ்வாய் ராகு தொடர்பு பெற்று பத்தாம் இடத்துலலாம் இருக்கக்குள்ள அரசியல் தொடர்புகள், கனரக வாகனங்களை வச்சு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து செவ்வாய் தருவார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நெருப்பு கிரகம், அதாவது தொழில் ரீதியிலாக தொழில் செய்பவர்களுக்கு ஸோ மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம். பத்துலலாம் இருக்கக்குள்ள இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்களுக்குலாம் நல்ல லாபகரமான விஷயத்தை தரும். செவ்வாய்க்கு நட்பு லக்னங்களாக இருக்கக்குள்ள மிக ரொம்ப ஃபேவராக தான் இருக்கும். ஸோ மேஷம், விருச்சிகம், சிம்மம், கடகம், மக மீனம், தனுசுல பிறந்திருந்தீங்க. ஸோ நல்ல இடத்துல செவ்வாய் உங்களுக்கு இருக்கிறாரு, குரு தொடர்போடு இருக்கிறாரு அப்படின்னா மிக சிறப்பான விஷயங்களை செய்வார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தொழில் முன்னேற்றத்தை, வேலை விஷயத்தை, ஸோ இதெல்லாமே சொல்லுகின்ற கிரகம். அதே மாதிரி உறவுகள் ரீதியிலான ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய கிரகமும் இந்த செவ்வாய் தான், இரத்தக்காரகன் அப்படின்றதுனால. ஸோ செவ்வாய் நல்லா இருந்தது அப்படின்னா உறவுகளோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லா பலமாக கிடைக்கும். ஸோ அவங்களோட அவங்களால லாபம் அடையக்கூடியது. ஒரு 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 சிலருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெண்ணை உறவுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிறது. ஸோ இதெல்லாமே அமையும். அப்படி இல்லாமல் செவ்வாய் சரியில்லாத இடங்கள்ல இருக்கக்குள்ள, அதாவது எட்டாம் இடத்துலலாம் பன்னெண்டாம் இடத்துலலாம் செவ்வாய் சம்மந்தப்படக்குள்ள ஹெல்த்தை கரெக்டாக பார்த்துக்கணும். இரத்த கொதிப்பு, ஸோ பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இது ஏன்னா ரத்தம் அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு, அதாவது சந்திரன் செவ்வாயெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் தடைபடக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும் சந்திரன் செவ்வாயெல்லாம் சரியில்லை அப்படின்னா. அதனால் இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு திசா நடக்குது அப்படின்னா ஹெல்த்தை கரெக்டாக பார்த்துக்கணும். ரொம்ப அதிகப்படியான டென்ஷன் எல்லாமே எடுத்துக்க கூடாது. ஸோ உங்களால் ஒர்க்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ ஸோ அந்தளவுக்கு குறைச்சிக்கிட்டு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். சிலருக்கு ரத்த அழுத்தத்தால் மயக்கம் வர்றது, பெரலிசிஸ் வர்றது, ஸோ இந்த மாதிரியான எஃபெக்டையும் இந்த செவ்வாய் திசை ஏற்படுத்தும். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அறுபது வயதிற்கு மேலே பதினெட்டு வருடங்கள் எழுபத்தி எட்டு வயது வரைக்கும் ராகு திசை இருக்கும். ராகுவும் பார்த்தீங்கன்னா இயற்கை பாவர், மூன்று ஆறு பத்து பன்னெண்டாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள நல்ல விஷயங்களை செய்வார். அதே மாதிரி குரு சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கக்குள்ள நல்ல விஷயங்களை செய்வார். பட் சுக்கிரனை விட குரு தொடர்பு இருக்கக்குள்ள தான் ராகு ரொம்ப ஒரு சுபமான விஷயங்களை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வயதிற்கு மேலே அதீத முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முன்னேற்றம், திடீர்னு ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னா இந்த ராகுவினுடைய நிலை தான். ராகு நல்லா இருந்தது அப்படின்னா ஸோ நிறைய சொத்து சேர்க்கை, நல்ல வீட்டில் வந்து நல்ல வீடு வாங்கி, ஸோ நல்ல இடம் வாங்கி வீடு கட்டி நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நிலையையும் வந்து அந்த ராகு ஏற்படுத்துவார். செல்வ செழிப்பை ஏற்படுத்துறது, பெரிய மனிதர்களுடனான தொடர்பை ஏற்படுத்துறதும் ராகு செய்வார். ராகு கொஞ்சம் பாபத்துவம் அடைந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை தருகிறாரு அப்படின்னா அது வந்து தீய தீய வழியில பொருள் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். தீய மனிதர்களுடைய தொடர்பு பெற்று பொருள் சேர்க்கிறது, போதை மருந்து, அதே மாதிரி அரசாங்கத்திற்கு புறம்பான வழிகளில் பொருள் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த ராகு திசையில இருக்கும். ஸோ இதை வந்து கரெக்டாக கவனிச்சுக்கணும். அதே மாதிரி ராகு சரியில்லாத இருக்கிறப்போ நிறைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார். ஸோ புற்றுநோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறுல அஜீரண கோளாறுகள், so ulcer problem, gastric issues, இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த ராகு திசையானது ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்கள் அப்படின்றது இந்த திசைகள், அதாவது இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றம் தான். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு ஏஜில் ஒரு குறிப்பிட்ட ஏஜில் ஒரு குறிப்பிட்ட திசையை வந்து நம்ம முடிப்போம், ஒரு குறிப்பிட்ட திசையை வந்து ஆரம்பிப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம நம்ம நம்மளை அறியாமலேயே சில மாற்றங்கள் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி பக்குவப்படுத்தி நம்முடைய லைஃப்பை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா சில விஷயங்களில் எதிர்பார்க்காம, ஏமாற்றம் அடையாமல், சில துன்பங்களை அனுபவிக்காமல், ஸோ கடவுள் இவ்வளோ தான் கொடுத்துருக்குறாரு அப்படின்ற ஒரு நிலையை வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு துன்பத்தையுமே கடந்து விடலாம். அனைவருக்கும் நன்றி.